Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணியமாக இருந்துட்டு, ஏய் மல்லி நீ போய் மாப்பிள்ளை பக்கம் நில்றி, அப்போ தான் வந்து உனக்கு வந்து ஒரு மரியாதை வந்து கிடைக்கும். இந்த ஊர் மக்கள்லாம் வந்து மாப்பிள்ளையோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாங்க. நீ போய் அங்கே நில்லு, என் பக்கத்தில் வந்து நின்றுட்டு என்ன பூஜையாக பண்ண போகிற இந்த இடத்துல, அங்கே போய் நில்றியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து மல்லியை வந்து அந்த இடத்துக்கு வந்து அனுப்புகிறாங்க. அதுக்கு உடனே மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ பெரியம்மா நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருங்க, ஏற்கனவே அவர் வந்து என் மேலே பயங்கர கடுப்பில் இருக்கார், இதில் வேறு நான் வந்து போய் பக்கம் நின்னா ஹே ஹுய் ஹே ஹுய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதனா வந்து பண்ணுவார், அதனால் வந்து என்னாலலாம் முடியாது, நான் வந்து இங்கேயே நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்னாலலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆட நீ போ புள்ள, என்ன புள்ள இந்த மாதிரி பண்ணுற புள்ள அப்படி இப்படின்னு நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு உடனே வந்து மாப்பிள்ளை பக்கம் நில்லுன்னு நம்ம விஜய்க்கு வந்து ஹம் அப்படின்ற மாதிரி ஒரு மூஞ்சி வந்து ஒரு ரியாக்ஷன் வந்து வந்தது. எப்படியோ வந்து மல்லி வந்து நம்ம பக்கத்தில் வந்து நிற்க போகிறா அப்படின்ற மாதிரியா, இல்லை வந்து அவளை போய் நம்ம பக்கத்தில் வந்து நிற்கலாம் நிற்க வைக்கலாமா அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, எப்படி இருந்தாலே வந்து அவங்க ரெண்டு பேர் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ண போகிறது. ஏன்னா வந்து அது அவங்களுடைய குலதெய்வ கோயில், நம்ம ராஜேஸ்வரியுடைய குலதெய்வ கோயில் கிடையாது, விஜய் மல்லியோட குலதெய்வ கோயில் வந்து அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேர் தான் வந்து பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து நம்ம பூசாரி வந்து சொல்லி சொன்னார். இதில் பூசாரி வந்து யாருக்கு வந்து ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்தாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரு ட்விஸ்ட்டு வந்து கொடுத்துட்டாருங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து அள்ளி அள்ளிக்கு வந்து கொடுத்துருக்கேன், ஆனால் வந்து எதுவுமே வந்து கொடுக்காதவ ஓரமாக வந்து மூடிக்கிட்டு நிற்க வேண்டியது தானே, எதுக்குடி நீ வந்து அதை செய்கிறேன் இது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீனை போட்டுட்டு அந்த பூசாரி மனசில் வந்து இடம் பிடிச்சிட்டேன். உனக்கெல்லாம் வந்து எந்த தகாதாரம் யாருடைய தகாதாரம் வந்து தெரியுதோ அவங்களுடைய இதை மட்டும்தான் நீ உன்னால் வந்து பிடிக்க முடியும், எங்களுடைய இதெல்லாம் வந்து உன்னால் வந்து பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து மல்லியை வந்து அசிங்கப்படுத்திகிட்டே இருக்காங்க. நீ என்ன தான் அசிங்கப்படுத்தினாலே வந்து மல்லிக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க தான் போகுது, உனக்கு கிடைக்காத போகிறதும் கூட வந்து கிடைக்காம தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ம வெண்பாவை வந்து தேடுற விஷயத்தில் வந்து எல்லாருமே வந்து மும்முரமாக இருந்தாங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி தான் வந்து ஜாலியாக வந்து ஊருக்கு பிக் பிக்னிக் வந்து இருக்கிற மாதிரி வந்து ஜாலியாக வந்து இருக்காங்க. சரி ஓகே, ஜாலியாக வந்து இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி இருந்துட்டு, அப்பா எனக்கு வந்து ரெண்டு பொம்மை வந்து கிடைச்சது, அந்த ரெண்டு பொம்மையை வச்சுக்கிட்டு நான் வந்து இதை வந்து நான் வந்து வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வந்து இருக்கேன். ஆனால் வந்து அது வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து தெரிஞ்ச விஷயம். ஏன் அப்படி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, ஆமாங்க மல்லிக்கு வந்து தான் தெரியுமே, மல்லி தானே அந்த பொம்மையை வந்து வச்சது. அதுக்கப்புறம் வந்து அந்த பொம்மை வந்து நீ இந்த கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே வந்து ஒன்றா வந்து இல்லைன்னா என் பேரை வந்து நானே வந்து மாற்றிக்கிறேன், என் தொழிலை வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன், இது வந்து நான் சொல்லலை, என்னுடைய ஆத்தா வந்து சொன்னது, இந்த இங்கே இருக்கிற ஆத்தா வந்து சொல்லி சொன்னது, அதனால தான் வந்து நான் வந்து உங்களை வந்து கூப்பிட்டேன், இந்த பொம்மையை வந்து உங்கள் கையில் கொடுத்தேன், நீ போய் அங்கே வச்ச இங்கே வச்ச, அதை கடைசியில் உன்னுடைய குழந்த மூலியமாகவே வந்து உனக்கு வந்து கிடைக்கிதே அப்படின்றபோது உனக்கே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் நினைக்க போகிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பொம்மை இது, இதை வந்து எதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்க, இதை பார்த்தாலே வந்து நல்லா இல்லை, இதை வந்து எதுக்கு நீ வந்து கையில் வச்சிருக்க, முதல்ல அது வந்து கீழே போடு, அதுலேருந்து வந்து என்னென்னவோ வந்து ரேக்ஷன் என்னது டஸ்ட்டெல்லாம் வந்து இருக்குது, அதை வந்து நீ வந்து எதுக்கு வந்து கையில் எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து விஜய் வந்து கேட்குறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் கேட்குறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்டா விஜய், நான் இந்த கோயிலுக்கு வந்து வாரி வாரி கொடுத்துருக்கேன்டா, உன் பொண்டாட்டி ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, அவெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு அவன் மூலியமாக வந்து கலசத்தை வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கும். அக்கா நீ சைலண்ட்டாக இருக்கா, என்னக்கா இது காசு காசு பணம் காசு பணம்னு எப்போ பாரு காசு பணம்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்க, காசு பணம் இல்லைன்னா வாழவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்துட்டு அந்த இடத்துல வந்து மல்லியை எப்படியோ வந்து விட்டு கொடுக்காம ஒரு வார்த்தை வந்து பேசிட்டாருங்க. அதுவே வந்து நமக்கு வந்து நூறு காலத்துக்கு வந்து பேசும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அது எப்படி எப்படியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்லி சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.